வணக்கம், நான் செந்தில்குமார், Astro Tamizha நேயர்களுக்கு இனிய வணக்கம். இப்போது பேர் மாற்றுறதை பற்றி நிறைய கேட்குறாங்க. சார், குழந்தைகளுக்கு பேர் வச்சு கொடுக்கறது பரவாயில்ல, முதல்லேருந்தே வச்சு கொடுக்குறோம், அவங்கள சின்ன வயசுலேருந்தே கூப்பிட்டுறோம், அது ஒன்றும் மாறாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது என் பேர் வந்து இவ்வளவு நாளாக எல்லாம் கூப்பிட்டாங்க, சொந்தக்காரிலேருந்து ஃப்ரெண்ட்ஸுலேருந்து எல்லாமே என் பேரை இப்படி கூப்பிட்டாங்க. இப்போ நான் பேர் மாற்றி எனக்கு என்ன நடக்கும், இதெல்லாம் சும்மா ஹம்பக்கு, இதெல்லாம் நம்ப முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக நடக்கும். என்னோடய அனுபவத்தை சொல்கிறேன். ஒரு பால்காரர், அது ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் தான் அவர் பேர் சேகர். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சேகர்னு வச்சுக்கிறேன். அவர் வந்தார், கல்யாணம் ஆகலை. அப்போது அவங்க அம்மா அப்பாலாம் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஒரே பையங்க, நல்ல வசதி இருக்குது, பால் வியாபாரம் பண்ணுறோம், நிறைய கால்நடைகள்லாம் இருக்குது, தோட்டம் எல்லாமே இருக்குது, ஆனால் பையனுக்கு கல்யாணம் ஆகலை, நல்ல வருமானம் இருக்குது, படிச்சிருக்கிறான், ஆனால் கல்யாணம் ஆகலை பாருங்கன்னு சொல்லிட்டு வந்தாங்க. நான் அஸ்ட்ராலஜியில் எல்லாம் பார்த்தப்போ பையனோட பேர் வந்து தவறாக இருந்ததை கண்டுபிடிச்சேன். பையனோட பேர் முற்றிலும் அவரோட அஸ்ட்ராலஜிக்கு நெகட்டிவான ஃப்ரீக்வன்சியை வச்சுருந்தது. ஸோ நான் என்ன பண்ணேன், ஒரு 2 நாள் டைம் எடுத்துகிட்டு அந்த பேரை ஃபுல்லாக மாற்றி கொடுத்தேன். With initial, without initial, astrology, numerology, astro numerology, pyramid எல்லாம் பார்த்து பக்காவாக வச்சு கொடுத்து நான் என்ன பண்ண நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. குழந்தைகளுக்கு இந்த ட்ரைனிங் தேவையில்லை, ஆனால் பெரியவங்களுக்கு இந்த ட்ரைனிங் தேவை. அவர் மனப்பூர்வமாக ஆத்மார்த்தமாக அந்த பேரை வந்து ஏற்றுக்கணும். அதுக்கு வந்து நான் ஒரு ட்ரைனிங் கொடுத்தேன். டெய்லி ஒரு 48 நாளைக்கு அவர் டெய்லி வந்து எழுதணும் அந்த பேரை. அந்த பேரை புது பேரை ஒரு நோட் போட்டு சரி டெய்லி காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை, 48 தடவை பேரை சொல்லிகிட்டே எழுதணும். அவரோட கையெழுத்தை நான் டியூன் பண்ணேன். எப்படி டியூன் பண்ணேன் அப்படின்னா, அவருக்கான டிகிரினா இப்போ பாகை மானின்னு சொல்லுவாங்க, சின்ன குழந்தைகள 5வது படிக்கிறவங்களாம் வச்சுருப்பாங்க பாகை மானி. அதில் 90 டிகிரினா 100% எல் மாதிரி 90 டிகிரி, அதில் 45 டிகிரினா கொஞ்சம் கிராஸாக வரும், 30 டிகிரி 15 டிகிரி இப்படி இருக்குது இல்லையா. அதில் அவருக்கான டிகிரியில் கையெழுத்து போட்டு பழகுங்க. அதை எப்படி கையெழுத்து போட்டு பழகுங்கன்னா, முதல்ல பாகைமானி வச்சு இந்த டிகிரி கரெக்டானு பார்த்துக்கோங்க. ஒரு 4 தடவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பழக்கமாயிரும். அந்த டிகிரியில் நீங்கள் கையெழுத்து போடுங்க. ஏன்னா அந்த டிகிரி உங்களுக்கான டிகிரி. நான் என்ன டிகிரி அவருக்கு கொடுத்தேன்னா 33 டிகிரி கொடுத்தேன். 33 டிகிரிங்கிறது என்னென்னா 6 சுக்கிரனோடது, 33ங்கிறது ஐஸ்வர்ய லட்சுமி. அதாவது லக்ஷ்மி அப்படின்னாவே மனைவி கூட்டிகிட்டு வந்து கொடுப்பாங்க. அதாவது சுக்கிரனோட சம்சாரம், சுக்கிரன் தான் கல்யாணத்துக்கான காரகன். ஸோ அந்த மாதிரி 33 டிகிரியில் கையெழுத்து போடுற மாதிரி அவரோட கையெழுத்தை டியூன் பண்ணி கொடுத்து அவருக்கு ப்ராக்டிஸ் கொடுத்து நான் நாள் சொன்னேன், உங்களுக்கு 3 மாதத்தில் கல்யாணத்துக்கான வேலைகள் நடந்துருன்னு. அவருக்கு 4 மாதத்தில் கல்யாணமே ஆயிடுச்சு. என்ன காரணம்னா இந்த நியூமராலஜியோட பவர். என்ன காரணம்னா அவர் முழுமையாக ஏற்றுக்கிட்டார். அதாவது நான் என்ன சொன்னேன்னா, ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் சேகர்னு உங்களை யாராவது கூப்பிட்டா நீங்கள் திரும்பி பார்க்காதீங்க.
உங்களை இந்த பேர் சொல்லி கூப்பிட்டா திரும்பி பாருங்கள், அப்போ உங்களுக்கு என்ன மாற்றம் நடக்குன்னு உங்களுக்கு தெரியும்னு சொன்னேன். அதே மாதிரி அவர் ஃபாலோ பண்ணார். முழுமையாக அவர் பேரை எடுத்துட்டார். இதுதான் முக்கியம். அவர் ஆத்மார்த்தமாக அந்த பேரை முழுமையாக எடுத்துட்டார்னா அவருக்கு அந்த பலன் கிடைக்கும். சேகர் தான் என்னோடய பழைய பேருன்னு கூட அவர் சொல்லக்கூடாது. ஸோ பேங்க்கில் மாற்றிட்டார், பாஸ்போர்ட்டில் மாற்றிட்டார், பேன் கார்டில் மாற்றிட்டார், எல்லா டாக்குமெண்ட்லேயும் கெஜெட்டில் மாற்றிட்டு அதில் மாற்றிக்கலாம். இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. கவர்மெண்ட் கெஜெட்டில் மாற்றிட்டார்னா அந்த கெஜெட் ரிப்போர்ட்டை கொடுத்தா பேங்க்லேருந்து எல்லா பக்கம் மாற்றி கொடுத்துருவாங்க. மாற்றிட்டார். ஒரு 3 மாதம் ஆச்சு அந்த சிரமப்படுறதுக்கு மட்டும். அதுக்கப்புறம் அவர் லைஃபே என்டையராக மாறிடுச்சு. இந்த என்டையராக மாற்றுறதுக்கு என்ன உதவுச்சு? Numerology, astro numerology. Sir இங்கே நல்லா கவனிங்க, வெறும் நியூமராலஜி இல்லை, அஸ்ட்ரோ நியூமராலஜி வித் பிரமிடு. இந்த சிஸ்டத்தில் பண்ணும்போது சக்ஸஸ் ரேட்டு 99% கண்டிப்பாக கிடைக்கும். இப்போது நிறைய பேர் என்கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, சார் இந்த வயசாயிடுச்சு, என்னோடய பேரை மாற்ற வேண்டாம், அதுலேயே ஏதாவது ஆல்ட்ரு பண்ணி வைக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இதில் என்ன அப்படின்னா, இப்போ சக்திவேல்னு ஒருத்தர் பேர் இருந்தது அப்படின்னா அதில் என்ன மாற்றம் பண்ண முடியும்? SAKTHIVEL Sakthivelu அப்படின்னு வேணால் வைக்கலாம். கடைசியாக யூ வைக்கலாம். வேறு எந்த மாற்றம் அதில் பண்ணிங்கனாலும் மாற்றம் நடக்காது. ஏன்னா கூப்பிட வைக்கணும் அவரை. சக்திவேலுன்னு கூப்பிட வைக்கலாம். ஏன்னா சக்திவேலுங்கிற பேரை சக்திவேலுன்னு கூப்பிடுவாங்க. வேறு எந்த மாற்றம் பண்ணிங்கனாலும் அந்த மாற்றத்தினால அவருக்கு பயன் கிடைக்காது. நிறையா நியூமராலஜிஸ்ட்டு, நான் யாரையும் தப்பாக சொல்ல, என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சார் இனிஷியலை மாற்றிக்கோங்க, உங்களுக்கு ஏன்னு இருந்தது நான் ஏகேன்னு வச்சு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக அதனால் பலன் கிடைக்க போகிறதில்ல. ஏன்னா ஏகே சக்திவேல்னு யாரும் கூப்பிட போகிறதில்ல. எங்கிட்ட ஜாதகம் பார்க்க ஒருத்தர் வராரு, சார் கடன் தொல்லை இருக்குது, நோய் தொல்லை இருக்குதுன்னு சொல்கிறாரு. நான் என்ன சொல்கிறேன், சார் நீங்கள் இந்த மந்திரத்தை 18 தடவை டெய்லி படிங்க, படிச்சுட்டு இருங்க, அல்லது மனப்பாடம் பண்ணி சொல்லுங்கள், உங்களுக்கு அந்த கடன் தொல்லையும் நோய் தொல்லையும் தீரும்னு சொல்கிறேன். இப்போது அதை எழுதி கொடுத்துட்றேன் நான். இதை கொண்டு போய் வீட்டில் வச்சுட்டு அவருக்கு பலன் கிடைக்குமா, அல்லது அவர் உச்சரித்தா பலன் கிடைக்குமா? உங்களுக்கே தெரியும், உச்சரித்தா தான் பலன் கிடைக்கும். அதுலேயும் டெய்லி மினிமம் 18 தடவை உச்சரிக்கணும். ஸோ உச்சரிக்கும் போது தான் அந்த ஃப்ரீக்வன்சி டெவலப் ஆகும். அப்போ பேரையும் உச்சரித்தா தானே பலன் கிடைக்கும். இப்போ சக்திவேலுங்கிற பேரை சக்திவேலுன்னு உச்சரிக்கலாம். ஆனால் நீங்கள் கேஏ சக்திவேலுன்னு வச்சு கொடுத்துட்டீங்க. யார் கேஏ சக்திவேலுன்னு உச்சரிப்பா? ஸோ உச்சரிப்பு நடக்காமல் அந்த பலன் கிடைக்காது. அதனால் நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஒன்றா அந்த பேரில் என்ன பாசிபிலிட்டி இருக்கோ அதை மட்டும் பண்ணுங்கள். இல்லைன்னா என்டையராக பேரை மாற்றிருங்க. இப்போ வினோத்துன்னு பேரை மாற்றுறேன். ஒருத்தர் 40 வயசு சக்திவேலுன்னு இருக்காரு, நான் வினோத்துன்னு மாற்றி கொடுக்குறேன், என்டையராக மாறிடுச்சு. ஆனால் வினோத்துன்னு மாற்றினா உங்கள் லைஃபே மாறும். அப்படிங்கிற போது ஏன் அதுக்கு ரிஸ்க் எடுக்கக்கூடாது? இப்போது சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்கக்கிட்ட எல்லாத்துக்குமே வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, என் பேரை நான் கெஜெட்டில் மாற்றிட்டேன், அஸ்ட்ராலஜி பிரகாரம், நியூமராலஜி பிரகாரம், எண்கணித பிரகாரம், பிரமிடு பிரகாரம் நான் மாற்றிட்டேன், இனிமேல் யாரும் என்னை சக்திவேல்னு கூப்பிட வேண்டாம், வினோத்துன்னு கூப்பிடுங்கன்னு சொல்லுங்கள். ஒரு 3 மாதத்துக்கு இந்த ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். யார் உங்களை சக்திவேல்னு கூப்பிட்டாலும் திரும்பி பார்க்காதீங்க, வினோத்துன்னு கூப்பிட்டா திரும்பி பாருங்கள். எல்லாருமே மாறிடுவாங்க, நிச்சயமாக மாறுவாங்க. அப்போது நம்மளுக்கு நல்ல பலன் கிடைக்கணும்னா நம்ம யாரையும் கெடுக்கலை, நம்ம பேரை மட்டும் மாற்றுறோம். ஏன் சார் மாற்றக்கூடாது, ஏன் மேடம் மாற்றக்கூடாது? ஸோ பேரை மாத்திரம் நல்லது நடக்குன்னா என்டையரை மாற்றிக்கலாமே இல்லையா?
என்னென்னமோ பண்ணுறாங்க உலகத்தில். இந்த பேரை மாத்திரம் நல்லது நடக்குன்னா என்டையராக மாற்றி அது நம்ம பேர் இதுதான் அப்படின்னு ஆத்மார்த்தமாக நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா நிச்சயமாக அந்த பலன் கிடைக்கும். அதனால் நான் என்ன சொல்ல வர்றேன்னா, சில பேர் எனக்கு சொல்கிறாங்க, என்னோடய பழைய பேர்லேயே ஆல்ட்ரு பண்ணி கொடுங்கன்னா, இப்போ சாந்திங்கிற பேரில் நான் என்ன ஆல்ட்ரு பண்ண முடியும்? இன்னொரு ஏவை மட்டும் சேர்த்த முடியும், வேறு எந்த பாசிபிலிட்டி இல்லை. உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணுறக்காக இனிஷியல் வேணால் நான் ஒன்று சேர்த்தி கொடுக்குறேன் அப்படின்னா அதனால் நிச்சயமாக பலன் கிடைக்க போகிறதில்ல. பேர் மாற்றி கொடுக்குறவங்க இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இல்லைன்னா இது வந்து ஏதோ உங்களை வந்து ஏமாத்துகிற வேலை தான். ஸோ உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணுறது மட்டும் முக்கியம் இல்லை, உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கறது தான் முக்கியம். அப்படி நினச்சிங்கன்னா பேரை என்டையராக மாற்றத்தான் வேணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஒத்துக்கணும். என்டையராக மாற்றினா பலன் கிடைக்குன்னா ஏன் மாற்றக்கூடாது, மாற்றிக்கலாம். இப்போது சில பேர் இன்னும் கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, சார் பேரை என்டையராக மாற்றுறேன்னா நான் மாற்றிக்கிறேன், ஆனால் டாக்குமெண்ட்டை மாற்றுறதுக்கெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்கே அப்படின்னா, இப்போ பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகுது. என்னென்னா ஒன்றே ஒன்று பண்ணணும், நீங்கள் கவர்மெண்ட் கெஜெட்டில் வந்து பேர் மாற்றிக்கணும். அதுக்கு சேலத்துலேயே இப்போ Erode district, Salem district, Coimbatore district இருக்கிறவங்க சேலத்துலேயே ஆஃபீஸ் இருக்குது. நேரில் போனீங்கன்னா 500 ரூபாய்க்கு டிடி எடுத்து கொடுத்தீங்கன்னா மாற்றி கொடுத்துருவாங்க. ஒரு மாதத்தில் உங்களுக்கு பேர் மாறி வந்துடும். அது கெஜெட் காப்பி, 5 காப்பி ஒரிஜினல் காப்பி கொடுப்பாங்க. அதை வச்சு நீங்கள் பேங்க்கில் மாற்றலாம், பாஸ்போர்ட்டில் மாற்றலாம், பேன் கார்டில் மாற்றலாம், ஓட்டர் ஐடியில் மாற்றலாம், எல்லாத்துலேயும் மாற்றிடலாம். இல்லை மாற்றினா தான் எனக்கு பலன் கிடைக்குமா? இது ஒரு அருமையான கேள்வி. யாருக்கு மாற்றினா பலன் கிடைக்குன்னா, ஒரு பப்ளிக் ஃபிகர், ஒரு டாக்டர் இருக்கார், ஒரு லாயர் இருக்கார், ஒரு சொசைட்டியில் ஒரு பெரிய, அதாவது ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா அவர் தான் மாற்றணும். மற்றவங்க நான் சாதாரண ஆள் தான் சார், நான் ஒரு பால் வியாபாரம் தான் பண்ணுறேன், நான் ஒரு மளிகை கடை தான் வச்சுருக்கிறேன்னா அவங்க கெஜெட்டில் மாற்றணும்னு அவசியம் இல்லை. பேரை மாற்றிட்டு சொந்தக்காரங்களையும் தெரிஞ்சவங்களையும் அந்த பேரில் கூப்பிட வச்சாவே அவங்களுக்கு பலன் கிடச்சிரும். பேர் மாற்றுறது எதுக்காகனா கவர்மெண்ட்டுக்காகத்தான். ஸோ நம்மளுக்கு பலன் வேணும் அப்படிங்கிற போது நம்ம சொந்தக்காரங்களை கூப்பிட வைக்கணும். இங்கே நல்லா தெரிஞ்சுக்கங்க, அந்த ஃப்ரீக்வன்சி எப்போ டெவலப் ஆகுதோ அப்போ தான் உங்களுக்கு பேர் மாற்றத்தோட பலன் கிடைக்கும். நீங்கள் மாற்றி வீட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா மட்டும் பலன் கிடைக்காது, உங்களை கூப்பிட வைக்கணும், அதுதான் முக்கியம். ஸோ பப்ளிக் ஃபிகராக இருக்கிறவங்க கெஜெட்டு இந்த மாதிரி டாக்குமெண்ட்லாம் மாற்றிக்கலாம். அப்படி இல்லாத சாதாரண ஆட்கள் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் பேரை கூப்பிட வைக்கணும், அது முக்கியம். Thank you.